நெல்லை கருப்பன்துறை சிவன் கோவிலில் நந்தவனத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்களிடமிருந்து மீட்க கோரி கோவிலில் ஒற்றை காலில் தவமிருந்து சிவநாமம் பாடி பிரார்த்தனை செய்து போராட்டத்தில் ஈடுபட்ட பக்தர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம் தொடர்பாக பக்தர்கள் போராட்டம் நடத்தப்பட்ட சம்பவம் காரணமாக போலீசார் குவிக்கப்பட்டு நிலம் தொடர்பான விசாரணை நடைபெற்று வருகிறது. நெல்லை சந்திப்பு கருப்பன்துறை பகுதியில் பிரசித்தி பெற்ற அழியாபதி ஈஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்திருக்கும் இந்த கோவிலுக்கு முன்பகுதியில் முப்பத்து ஒன்பது புள்ளி ஐந்து இரண்டு சென்ட் நிலம் கோவில் நந்தவனமாக பயன்படுத்தப்பட்டு வந்தது. இந்த நிலம் சில நபர்களால் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு நந்தவனம் பயன்பாட்டுக்கு இல்லாத நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் நந்தவனத்தை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்க வலியுறுத்தி பக்தர்கள் சார்பில் கோவில் செயல் அலுவலர், அறநிலையத்துறை உயரதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள், மாவட்ட ஆட்சியர் வரை மனு அளிக்கப்பட்டும் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படாத நிலையில் சுவாமி அழியாபதி ஈஸ்வரரிடம் விண்ணப்பம் செய்து பிரார்த்தனை செய்து போராட்டத்தில் ஈடுபட போவதாக கோவில் பக்தர்கள் சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இந்த நிலையில் இன்றைய தினம் பக்தர்கள் பிரார்த்தனை போராட்டம் நடத்தப்போவதாக வந்த தகவலை அடுத்து நெல்லை சந்திப்பு காவல் உதவி ஆணையாளர் ராஜேஸ்வரன் தலைமையில் போலீசார் கோவில் வளாகத்தில் குவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் பக்தர்கள் பிரார்த்தனை செய்ய கோவிலுக்கு வருகை தந்த நிலையில் கோவில் முன்பு ஒற்றை காலில் நின்றவாறு சிவநாமம் பாடி ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நந்தவனத்தை மீட்க பிரார்த்தனை மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து பக்தர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது பிரார்த்தனையில் ஈடுபட்ட பக்தர்கள் தரப்பில் உடனடியாக ஆக்கிரமிப்பு செய்யப்பட்ட நிலம் மீட்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்ட சூழலில் வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் நில அளவை பிரிவு அதிகாரிகள் வரவழைக்கப்பட்டு பிரச்சினைக்குரிய இடம் அளவீடு செய்யப்பட்டது. தொடர்ந்து அரசு ஆவணங்கள் ஆய்வு செய்யப்பட்ட நிலையில் சம்பந்தப்பட்ட இடம் கோவில் நந்தவனம் என கண்டறியப்பட்டதை தொடர்ந்து ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு சில நாட்களில் இடத்தை மீட்டுத் தருவது தொடர்பான உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் உறுதியளித்ததை தொடர்ந்து பக்தர்கள் அங்கிருந்து தற்காலிகமாக கலைந்து சென்றனர். இருப்பினும் கோவில் நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க அறநிலையத்துறை அதிகாரிகளும் புகார் அளித்துள்ளனர்.